ஆடும் பரிவேல நிசேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியா நி உல்லாச நிராகுலயோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ ல்லாமரை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்க தயமோ நவில் நான் நவில்ையோ யானோ மனமோயனையாண்டையிடந்தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடு மக்களெனும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டழுசூருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாய களிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலேல் அகமாடை தயங்குவதே தினியான மனோசிலைமீதுனதாள் அணியாரரவிந்த மரும்புமதோ பணியாய பதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய் மனநே கதிகள் கரவா திடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாயே வினையாவையுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் மகன் சமரம் பொருதானவநாசகனே மட்டூர் குழல் குழல்மங்கையர்மையல் வழி பட்டூசல்படும் வரிசன் ரொழிவேன் தட்டூடரவேல் செயலத் தெரியும் நிட்டூர நிராகுலநிற்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலவத் தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்பவலாரிதலாரியனும் சூர்மாமடியொடுவேலவனே கூகாயனயன் கிளை கூடியழ போகா பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி சிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் சும்மா சும்மாயிரு சொல்லரென்றலுமே அம்மா பொருளொன்று பொருளொன்றுமறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ நின்றதுவே கைவாய்க் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் வழி செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயின் குணபஞ்சரனே பேராசையனும் பினியில் பிணிபட்டு ஓராவினையின் உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா துரந்தரனே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேல வர்தந்ததனால் ஊமேல் மயல் போயரமி புணர்வீர் நாமேல் நடவீன் நடவீரிணியே உதியாமரியா உணராமரவா விதிமாலரியா விமலன் புதல்வா அதிகா நகாபயாமராவதிதிகாவலசூர பயங்கரனே தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா வெளிப்படினே பாவிவெளிப்படினே அரிதாகியமைப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார ந விக்கிரம விள் இமையோர் புரிதாரகனாகபரந்தரனே கருதா மரவா நெரிகானயனுக்கு இருதாழ்வனசந்தர இன்றிசைவாய் வரதா முருகா முருகாமயில்வாகனே விரதாசுரசூரவிபாடனே காளை குமரேசன் எனக் கருதி தாழைப் பணியத்தவமைதியவ பாழைக் குழல்வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூ பதிமேறுவையே அடியை குறியாதறியா மையினால் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள்மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே விழிமங்கையுங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோம் அது சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல் பூபதியே உபதியே மெய்யேயன வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ ஐலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையே வேதாகமயான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர்வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அரசே ஞானாகரனே நவிழத்தகுமோ யானாகிய என்னை வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லேயனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரிபன் இருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வாநுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறு ஒருவர்க்கிசெயவிப்பதுவே பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே உழ்வாயன என்னை விரித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினிமயில்வாகனே கலையே பதறி கதறித் தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோம் குலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகி நிதந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே சிங்காரமடந்த யர்தீ நெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் சங்கிராம சிகாவலஷண்முகநே கங்கா நதிபால கிருபாகரனே விதிகானும் உடம்பை விடாவினை கதிகான மலற்கழல் மதிவாழ் வள்ளியை அல்லது பின் நாதா துரியா விரதாசுரபூபதியே நாதாகுமரமவிந்தரநார்வோதாயனதோதியதெருள்தான் வேதா முதல் சூடும் வின்வர் சூடுமலற்பாதகுரமின் பதசேகரனே கிரிவாய்விடுவிக்கிரமவள் இறையோன் பரிவாரமெனும் அதமே வலையே புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தயே ஆதாளியை ஒன்றரியேனை ஆண்டது செப்புமதோ கூதாளகிராத குலிக்கிறைவா வேதாளகனம் புகழ் வேலவனே மாயே மூவேடனை இன்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே சிவசங்கர தேசிகனே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசும் தினையோடிதனோடு தெரிந்தவனே சாகாதினே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்சயுனாள் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமயுமற்றதுவே தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன் வருளால் ஆசா நிகழும் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா முடிவேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே கரவாகிய கல்வியுளார் கல்வியுளார்கடைச் சென்று இரவா வகைமைப் பொருளீகுவயோ குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே என் தாயும் எனக் கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தாகுமரா மறைநாயகனே ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலையப் பேராடியேன் பெருமாறுளதும் சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூறாவுலகம் குளிர்வித்தவனே அறி ஒன்றரநின்றரிவாரவில் பிரிஒன்றரநின்ற பிரானலையோ செறிஒன்றரவந்திருளேசிதைய வெறிவென்றவரோடுருவேலவனே தன்னந்தனின்றதுத இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்மேல் விகிதா நினைவார் களையும் கிருபை சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கி கதிகட்டவமே கடவோ கடவேன் நதிபுத்திர யான சுகாதிவ அத்திதி புத்திரர் சேவகனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே